ஹாய் Kallikkaatu Kuyil friends, இரண்டாவது அதிசயம் அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி சில நேரம் வந்து சில ஸ்வீட்டான விஷயங்கள் வந்து நடக்கும். என்னை பற்றி நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு தானே கேட்குறீங்க. நான் வந்துட்டு வீட்டு தோட்டத்தை க்ளீன் பண்ணுறப்ப என்னைக்குன்னு கூட எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இந்த பக்கம் ஒரு பன்னீர் ரோஜா செடி ரெண்டு நட்டு வச்சுருக்கேங்க. அந்த ரோஜா செடியோடைய நல்லா அழகாக ரோஸ் கலரில் பூப்பாங்க இவங்க. அந்த பூவை பறிச்சுட்டு அந்த கிளையை வந்து ப்ரூன் பண்ணி விட்டேன். சரி, அதில் என்னம்மா உனக்கு பிரச்சனை அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி மொட்டுக்கள் பார்த்தீங்களா, மொட்டுக்கள் வச்சு பூத்து அந்த பூவை வந்து கட் பண்ணிவிட்டு சரி அதை தூக்கி எறியாட்டி என்ன ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரூன் பண்ண கிளையை வந்து நான் அப்படியே குத்தி வச்சேங்க. எப்பயுமே வந்துட்டு ஆலோவேராவெல்லாம் நினச்சி குத்தி வைப்பேன். அன்றைக்கி எதுவுமே பண்ணலைங்க. சும்மா தோட்டத்தை க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே குத்தி வச்சுட்டு போனேன். இன்றைக்கும் திரும்ப வந்து தோட்டத்தை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். சரி, இந்த பன்னீர் ரோஸ் வந்து நிழலுக்குள்ள மாட்டிக்கிச்சு, வேறு இடத்துல மாற்றலான்ட்டு வந்தால் இங்கே பாருங்களேன், அன்றைக்கி நான் குத்தி வச்ச அந்த செடி வந்து சூப்பராக ரெண்டு கிளை வந்து ப்ரூன் பண்ணி நட்டு வச்சேன். ரெண்டுமே புதுசாக தழைஞ்சிருச்சு. பார்த்தீங்களா? பார்த்துடலாமா வேர் இருக்கான்ட்டு. ஏன்னா இதை வேறு இடத்துல நான் வைக்க போகிறேன். இங்கே பாருங்க, வாவ், ரூட் தெரியுதா? அழகாக ரூட் வந்துட்டு இங்கே பாருங்க, புது இலையும் வந்துருச்சு. இங்கே ஒரு செடி, அதை நான் குத்தி வச்ச ரெண்டுமே வந்துட்டு ரூட் வந்துருச்சு. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு இல்லைங்களா? சரி, இவங்க ரெண்டு பேரையும் நான் வேற ஒரு இடத்துல வந்து நட போகிறேன். இந்த இடத்த தான் நாங்கள் க்ளீன் பண்ணோம்.
ஏனுங்கக்கா கஷ்டப்பட்டு நாங்கள் வேர் வச்சு முளைச்சி வந்தா நீங்கள் பொசுக்குன்னு பிடிங்கி வெயிலில் காட்டி போட்டுங்க, சட்டு போட்டு நடுங்கக்கா.
பார்த்தீங்களா, அழகாக ரெண்டு செடியிலையுமே ரூட் வந்துருச்சு. எனக்கு இப்போ ரெண்டு பன்னீர் ரோஜா செடி கிடச்சிருச்சு. இந்த ரெண்டு ரோஜா செடியை நான் வந்து சன்லைட் கிடைக்கக்கூடிய இடத்துல வந்து நட்டு வைக்கிறேன். இந்த இடத்துல ஒன்று நடலாம். இந்த மரம் அதிசயம் சில சமயம் நடக்குங்க. ஏன்னா நம்மளும் நர்சரியில் பண்ணுற மரம் கட் பண்ணி கட் பண்ணி ஆலோவேராவை தடவி தடவி வச்சு பார்ப்போம், செடி தலவே பிடிக்காது. ஏன்னா நிழலடியில் இவங்க இருந்தாங்க. ஸோ அதனால கூட ரூட் வந்திருக்கலாம். இப்போ இந்த இடத்துல நட்டு வச்சுட்டு இப்போ எக்ஸ்ட்ராவாக நான் வாங்கினது ரெண்டு பன்னீர் ரோஜா செடி, இப்போ எனக்கு கிடைச்சது நாலு பன்னீர் ரோஜா செடி. சூப்பராக இருக்குங்களா? தண்ணி விட்டுருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செடியை நட்டுட்டு தண்ணி நான் போட்டு விட்டேன். இந்த பாருங்க, இந்த ரோஜாவுக்கும் தண்ணி வந்துருச்சு. இப்போ நட்டு வச்ச இந்த ரோஜாவுக்கும் வந்துருச்சு. இந்த மாதிரி அதிசயமா உங்க செடிகள் ஏதாவது உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்களா? உங்க கண்ணு முன்னாடி இதே இடத்துல இன்னொரு செடியை ப்ரூன் பண்ணி நட்டு வைக்கிறேன். அவங்க வர்றாங்களான்னு பாத்திரலாம். எத்தனை நாள்ல தளவு பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத நான் வந்து செக் பண்ணிடலான் இருக்கேன்.
ரெண்டு செடியை கட் பண்ணிட்டேன். இதே இடம், ஏன்னா கொஞ்சம் நிழலடியாக இருக்குது, குத்தி வச்சிடலாம். பார்க்கலாம் இந்த ரெண்டு செடி தளவு பிடிக்குதான்னு சொல்லிட்டு. ரெண்டு நாளாச்சு, நாலு ஆறாகுமா. Okay friends, thank you.
Subscribe, bell button click பண்ணுங்க.